வாசிங்க, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. ஏசாயா 45:2 வாசிங்க. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே. உன்னை பெயர் சொல்லி அழைத்த தேவன் சொல்றாரு, நான் உனக்கு முன்னாடி போறேன், நான் உனக்கு முன்னே போய் என்ன செய்யறேன்? கோணலானவைகளை செவையாக்குகிறேன். எவ்வளோ கோணலா இருக்கட்டுமே. கோரேஸ் போகும்போது எவ்வளவு கோணலானவைகள் தெரியுமா? பிராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா பாபிலோன் தேசம் பெல்ஷாத்சார் காலத்தில் நடக்கிற சம்பவம் இது. கர்த்தர் கோரேஸுக்கு சொல்றது. பெல்ஷாத்சார் 6ஆம் அதிகாரம் தானியேல்ல இந்த சம்பவம் நிறைவேறும். கோரேஸ் போகும்போது பாபிலோன் பட்டணம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா அரணிப்பான பட்டணம். அரணிப்பான பட்டணம். அவன் சொல்றான், நான் கட்டிய மகா பாபிலோன். அப்பேற்பட்ட பாபிலோன், அந்த கோட்டைக்குள்ள நுழையவே முடியாதாம்மா. ஐப்ராத்து நதியை ஹிஸ்டரியில் இருக்கு, ஐப்ராத்து நதியை அகழி மாதிரி வெட்டி அந்த நதி பாபிலோன் தேசம் சுத்தி ஓடுமா. பாபிலோன் தேசம் சுத்தி ஓடும். அந்த நதிக்குள்ள இந்த கடல் உயிரினங்கள்லாம் வச்சிருக்காங்களே, பெரிய பெரிய முதலைகள். நீங்கள் வேலூரில் பார்த்தீங்கன்னா இருக்கும். வேலூர் கோட்டையை சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணியாக இருக்கும். ராஜாவுடைய கோட்டைக்கு போகிறது அதுவே நமக்கு பிரம்மாண்டமாக இருக்குது, எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க. அந்த மாதிரி 10-100 மடங்கு அப்பேற்பட்ட கோட்டை. எரிகோ கோட்டைக்கு மேலேயே 7 ரதம் ஓடுமா. அதை விட பெரிய கோட்டை தான் பாபிலோன் கோட்டை. அப்படியாப்பட்ட ஜைஜாண்டிக் கோட்டைக்கு முன்னாடி கர்த்தர் சொல்றாரு, நான் போய் உனக்கு கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஒரு நாள் ராத்திரி தான், ஒரே நாள் ராத்திரி தண்ணியை கோரேஸ் திசை திருப்பி விட்டான், தண்ணி வத்தி போச்சு, கோட்டை பிடிக்கப்பட்டது. அந்த ராத்திரியிலே பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டான். கர்த்தர் கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவர். உள்ள போய் ஒளிப்பிடத்தின் பொக்கிஷங்களை எடுத்துக் கொடுக்கிறவர்கள். அந்தகாரத்தில் இருக்கிற புதையல்களை நான் உனக்கு தருவேன். ஏன் கர்த்தர் முன்னாடி போறாரு? கர்த்தர் முன்னாடி போகும்போது உனக்கு அடைக்கப்பட்ட கதவுகள் நொறுக்குவாங்க. வசனம் என்ன சொல்லுது பாருங்க, கதவுகளை உடைத்து இரும்பு தாப்பாள்களை முறிக்கிறவர் அவர். எதுக்காக முன்னாடி போறாரு? என்னென்ன டோரெல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு, இரும்பு கதவு. நீங்க பாருங்க, எனக்கு ரொம்ப அந்த வசனத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டா, இரும்பு வெண்கல கதவுகளை எப்படி இருக்கு? வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், திறக்கிறவர் இல்ல. பொதுவாக கதவை என்ன பண்ணுவோம் நம்மளா இருந்தா? எங்கேயாவது கதவை உடைக்கிறது பார்த்துருக்கீங்களா? கதவை உடைக்கிறது பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? அப்போ கதவை ஏன் உடைக்கிறாரு கர்த்தர் தெரியுமா? கர்த்தர் உனக்கு முன்பாக போகும்போது உன் எதிரிகள் மேலே கர்த்தர் அவ்வளவு கோபமாக இருக்கிறார். என் பிள்ளைகளுக்கு நீ கதவை அடைத்து வைத்தாய், என் பிள்ளைகளை நடக்கக்கூடாதபடிக்கு செய்தாய், என் பிள்ளைகளுடைய பொக்கிஷங்களையும் புதையல்களையும் நீ மறைத்து வைத்திருக்கிறாய். அதை எடுத்து கொடுப்பதற்கு கர்த்தர் 70 வருஷம் காத்திருந்தார் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக. பாபிலோன்ல அடைக்கப்பட்ட கதவை கர்த்தர் உடைக்கிறாராமா. ஏன்? என் பிள்ளைகளுடைய 70 வருஷம் பொக்கிஷம் உள்ள இருக்குது. 1ஆம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்தில் வாசிச்சு பாருங்க. வசனம் சொல்லுது, நேபுகாத் நேச்சார் தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்த எல்லா பாத்திரங்களையும் கொண்டு போய் அவனுடைய ஆலயத்தில் வைத்தான். அந்தகாரத்தில் கொண்டு போய் வச்சுட்டான், பிசாசு இருக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டான். எஸ்ராவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க வைப்போம். எஸ்ராவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
நேபுகாத்நேச்சார் எருசலேமிலிருந்து கொண்டு வந்து தன் தேவனுடைய கோவிலிலே வைத்திருந்த கர்த்தருடைய ஆலயத்து பணிமுட்டுகளையும்
கோரேஸ் ராஜா எடுத்து கொடுத்தான். எதுக்கு கர்த்தர் கதவை உடைச்சார் தெரியுமா? 70 வருஷமா என் பாத்திரங்கள், என் ஜனங்கள், என்னுடைய மகிமை, என்னுடைய காரியங்களை எல்லாம் நேபுகாத்நேச்சார் கொண்டு போய் அவன் ஆலயத்தில் வச்சிருக்கிறான். அந்த 70 வருஷத்தினுடைய கோபத்தை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். தாப்பால முறிச்சிட்டாராமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமேல் என் ஜனங்களுக்கு எதிராக யாரும் பூட்டு போட முடியாதுன்னு அர்த்தம். இனிமேல் என் ஜனங்களுக்கு எதிராக யாரும் கதவை மூட முடியாதுன்னு அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட காலம் கதவு அடைக்கப்பட்டிருந்தது உண்மை. ஒரு குறிப்பிட்ட காலம் உனக்கு எல்லாமே லாக்காக இருந்துச்சு. சிலர் சொல்லுவாங்க, எங்கே போனாலும் அடைக்கப்பட்டிருக்குதுங்க, எங்கே போனாலும் மூடி கிடக்குது, எங்கே போனாலும் வாய்க்க மாட்டேங்குது. உண்மை, கர்த்தர் சில காலம் உன்னை ஒப்பு கொடுத்திருந்தார். நீ தேவனுடைய பாத்திரம். அப்படிதான் அவர் சொல்றார், நான் மகிமையின் பாத்திரங்களாக இருக்கிறோம்னு சொல்லி பவுல் சொல்றார். நம்ம பாத்திரம், நம்ம சில நாட்கள் அந்தகாரத்தின் கையில் இருந்தோம். கர்த்தர் கதவை உடைச்சாரு, தாப்பால முறிச்சாரு. காரணம் என்ன தெரியுமா? அவர் முன்னே போய் எல்லாத்தையும் கோணலானவைகளை செவ்வையாக்கி கர்த்தர் நம்மை விடுதலையாக்கும்படி கர்த்தர் அப்படி செய்தார். அதுக்கு தான் கர்த்தர் முன்னாடி போனோம். வேவுக்காரன் அனுப்பிச்சு விட்டா என்ன ஆகும் தெரியுமா? பாபிலோன் கோட்டைக்குள்ளேயே போக முடியாதுங்க. அந்த கோட்டைக்குள்ளேயே போக முடியாது. அது பெரிய கோட்டை. அது மட்டும் இல்லாமல் சுற்றி ஐப்ராத்து ஓடுது. அது மட்டும் இல்லாமல் அதில் முழுக்க முதலையும் அதுவும் சுறாவுமா இருக்குது. கஷ்டங்க, பிடிக்கவே முடியாது. பேசாமல் நம்ம திரும்பி போயிருந்தா நல்லது. இது வேவுக்காரருடைய ஸ்டேட்மெண்ட். கர்த்தருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? என்னை விடு, நான் கதவுகளை உடைத்து தாப்பால்களை முறித்து, அது மட்டும் இல்லை, உள்ள இருக்கிறத எடுத்து உன் கையில கொடுக்கிற வரைக்கும் நான் உனக்கு முன்பாக கடந்து போவேன். அதான் கர்த்தர் கோரேஸ் கொடுத்த வாக்குத்தத்தம். அந்த தேவன் இன்னும் நம்மோடு கூட ஜீவனோடு கூட இருக்கிறார். உனக்கு முன்னாடி இருக்கிறது எவ்வளோ பெரிய காரியமா இருக்கு. உங்க லைஃபுக்கு சொல்றேன், லைஃபுக்கு சொல்றேன், நீங்க சாகிற வரைக்கும் சொல்றேன். எவ்வளோ பெரிய ஆள் உங்களுக்கு முன்னாடி நிக்கட்டும், எவ்வளோ பெரிய காரியத்தை அவன் சொல்லட்டும், உன்னை ஒழிச்சு கட்டிடுறேன், இதோட நீ தொலைஞ்சான்னு வந்து சொல்லட்டும். உனக்கு சொல்ற ஆளு அடால்ஃப் ஹிட்லரா இருக்கட்டும், சொல்லக்கூடிய ஆளு எப்பேற்பட்ட போஸ்டிங்ல இருக்கட்டும், உனக்கு முன்னாடி போகிற கர்த்தர் அதை நொறுக்கி போடுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவ ஜனங்கள் தோத்ததாக சரித்திரமே கிடையாது. சில நேரங்களில் சில ஆட்சிகள் நடக்கும்போது சில நாடுகளில் சில கம்யூனிஸ்ட் ஆட்சிகள்லாம் நடந்துச்சு. ரஷ்யாவில், சீனாவில், நார்த் கொரியாவில் சில இடங்கள்ல வந்துட்டு கிறிஸ்தவத்துக்கு எதிரான கவர்மெண்ட்ஸ் ஹிட்லர் காலத்தில் எல்லாம் நடக்கும்போது அவ்வளோதான், முடிஞ்சு, இதுக்கு மேலே நடக்காது. ரோமர்களுடைய காலத்தில் டயக்லேஷன் ஒரு ராஜா இருந்தான். அவனுடைய காலத்தில் வந்து கிறிஸ்தவம் ஒளிஞ்சிரும்னு நினச்சாங்க அந்த அளவுக்கு. ஆனால் ரோம சாம்ராஜ்யம் ஒளிந்தது, அங்கே ரஷ்யாவில் சாம்ராஜ்யங்கள் ஒளிந்தது, ஹிட்லர் சாம்ராஜ்யம் ஒளிந்தது. எல்லா இடத்திலும் கிறிஸ்தவத்துக்கு எதிரான சாம்ராஜ்யம் தான் ஒளிந்ததே ஒழிய தேவ ஜனங்கள் ஜெபித்த ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகவில்லை. காரணம், அந்த ஜனங்களுக்கு முன்பாக போகிறவர் ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதாவது கர்த்தர் முன்னாடி போகும்போது என்ன நடக்கும் நமக்கு அப்படின்னா, முதலாவது எல்லா அடைக்கப்பட்ட கதவுகளையும் கர்த்தர் திறந்துருவார். கோண நாணயங்களை செவையாக்கிடுவார். ஒளிப்பிடத்தில் இருக்கிறத கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்துருவாரு. ஆனால் நம்ம அனுப்ப வேண்டியது கர்த்தராக இருக்க வேண்டும். அல்லேலூயா.